ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. நரக சொர்க்கம் ரெண்டு நம்ம உடம்புக்குள்ளே இருக்கு. தெளிந்த அறிவுள்ளவனுக்கு சொர்க்கம், தெளிவாத மடையர்களுக்கு நரகமாக இருக்கு. சரி, அப்போ பெரியவர்கள் அவங்க நரக சொர்க்கத்தை கடந்தவர்கள். நரக சொர்க்கம் இல்லை. நரகம் என்பது இந்த உடம்பு, சொர்க்கம் என்பது உள்ளே இருக்கும் ஜோதி. அதை அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இப்போ மாணிக்க வாசனை வணங்குறோம். இப்போ மாணிக்க வாசர் திருவடிகள் போன்னு சொல்கிறோம், ராமலிங்க சாமி திருவடின்னு சொல்கிறோம், ஞானிகள் சொல்கிறோம். அவங்க என்ன நோக்கம்னு கேட்பார். ஐயா, நான் எனக்கு இது எதை கேட்குன்னே தெரியல. வறுமையை ஒழிக்க கேட்கறதா, மனைவிக்கு உடம்பு சரியில்லையா அதை தீர்க்க கேட்கறதா, பொல்லாத இப்போ நோய் இருக்கே இது தீர்ப்பதுக்காக உன்னை கேட்கறதா, எதை கேட்கறதே தெரியலண்ணா. நீ ஒன்றும் சொல்ல வேணாம். அன்றாட பிரச்சனைகள் எது எதெல்லாம் உனக்கு மன சுமை வருதோ, எது இதில் உனக்கு கவலை உண்டாகுதோ அதை முத கேளு. இப்போ மாணிக்க வாசனையா அகத்தியசனையா கேட்கலாம். இப்போ அந்த வறுமை தீரணும் ஐயா, பாப்பாப்பா என்னையதா இப்போ அடுத்து நாளைக்கு என்ன செய்வோமோ, நாளைக்கு என்ன ஏற்படுமோ, இந்த பொல்லாத வறுமை தீரணும் அண்ணே. அது நியாயம். சரி, பொல்லாத வறுமை தீர்ந்தது. இப்போ கணவன் மனைக்குள்ள ஒற்றுமை இல்லையா, இந்த சந்தேகம் நோய் இருக்குல்லவா, அது எந்த என்ன என்ன பாவம் செஞ்சுன்னு தெரியல. இந்த சந்தேகம் எந்த உலகம் தோன்றும் போதே சந்தேகத்தை உருவாக்கி இருக்கிற. இந்த காமத்தின் காரணமாக சந்தேகம் வந்ததா? காமதேகத்தின் காரணமாக சந்தேகம் வந்ததா? ஆமாம், காமதேகத்தின் காரணமாக அறியாமை வந்தது. இந்த உடம்புக்கு யோக்கியது அறியாமை, புரியவே இருட்டில் கிடப்போம், நாம இருட்டில் கிடக்குறோம். சரியா? அப்போ சந்தேகம், சந்தேகத்தின் காரணமாக குடும்பத்தை குழப்பம். சரி, புத்திர பாக்கியம் இல்லை. சரியா, புத்திர பாக்கியம், சரி புத்திர பாக்கியம் கேட்குறான். பிள்ளைகளுக்கு கை ஊனமாக இருக்குதே, என்ன செய்வானா? கை ஊனமான குழந்தைய கூட்டி அது போய் பிரச்சனை. பிள்ளை புத்திர பாக்கியம் இல்லை, பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லைன்னா பிறந்த குழந்தை கை இல்லை. அவளை தான் பார்த்து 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 தாய் தந்தை மன நொந்து போவான். என பயனர் பிள்ளைங்க வந்துச்சியா, பிள்ளைங்க படிக்கல, அது இப்படியே சிந்திச்சுட்டான். பிள்ளைங்க படிக்கணுங்கிறான், முதல்ல திருமணம் செய்யணுங்கம்மா, அப்புறம் நல்லா புத்திர ஐயோ பிள்ளை இல்லைங்க, எனக்கு பிள்ளை இல்லைன்னா ஞானிகள் சிரிப்பான். ஆ ரொம்ப பிள்ளை இல்லையா, இப்போ ரொம்ப பரவாயில்ல, ஒன்றும் பேச மாட்டான். பிள்ளை இல்லைன்னா ஐயோ உனக்காக வேண்டிக்கிறேன்னு சொல்லுவான். பிள்ளை இல்லாமா குழந்தை பிறந்தாக்கா அதுலேயே உழண்டு கிடப்பான், தேர்ந்த வந்து ஐயாட்டம். அதை அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் கொஞ்சம். அதுவும் தாய்மார்கள் ரொம்ப பிள்ளையை ரொம்ப விரைவாக வளர்க்கணுங்கிறதுக்காக பிள்ளைங்க சாப்பிட்றதெல்லாம் சாப்பிடும். அப்படியே திணிச்சி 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 வயிற்று போக்குவரம்னு செய்வாங்க. வயிற்று போக்குவரம்னு அந்த பிள்ளையை நோயாளி ஆக்கிற மட்டும் விட மாட்டாங்க. அது தாயின் கருணை, அது தாய்மை இல்லையா? அதுக்காக இப்படி அதில் உழண்டுக்கிட்டு பிள்ளையை பெற்றெடுக்கணும், அதை காப்பாற்றணும், அப்படி ஒரு அப்புறம் கற்பனைகள்.
என்னய்யா பிள்ளைங்க நல்லா படிக்கணும், பிள்ளைங்க படிச்சுக்கிட்டே இருக்கு. பிள்ளை படிக்கிறதுக்குள்ளவே திருமணம் ஆகும்போது திருமணத்துக்கு அது பொண்ணு பிள்ளைக்கு திருமணத்துக்கு பணம் சேர்க்கணுமா, பிள்ளைக்கு திருமணத்துக்கு பணம் சேர்க்கணும் அப்படிமா, பிள்ளைக்கு திருமணம் செய்யணும்ப்பா. திருமணத்துக்கு அப்புறம் பிள்ளைக்கு என் மகளுக்கு திருமணம் செய்து வச்சேன், பிள்ளைங்களே இல்லைன்னா, அட உனக்கு தான் பிள்ளை இல்லைன்னா உனக்கு பிள்ளை பிறந்தது, அப்புறம் மகளுக்கு பிள்ளை பிறக்கணும் அதுக்கு ஒரு கவலைகள், மகனுக்கு பிள்ளை பிறக்கணும் அது ஒரு கவலை. இப்படியே கவலைப்பட்டு கவலைப்பட்டு கடைசி வரலும் இவன் இது தன்னை பற்றி அறிய முடியாமையே போயிடும். சரியா, இதுக்கு என்ன காரணம்? உயிர் காரணமா, உடம்பு காரணமா, இயற்கை காரணமா, இல்லது அறியாமை காரணமா? எதையுமே கடைசி வரையிலும் சிந்திச்சு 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 குறையோடு தான் சாவான்.